அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 14 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். விடைகள் முறையே பள்ளி, பக்கம், கரம், சம், துணை, நிப், நிலம். முழு விடை பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் என்பது. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய pazhamozhi: அம்பலம் தாழ் கூட்டுவார். ஊர் பொதுவிடத்தை தாழிட்டு வைக்க முடியுமா? முடியாதல்லவா? ஆனால் நாம் அதற்கு முயற்சி செய்வது எப்படியோ அப்படித்தான் நன்மை தீமையை அறிந்து நடக்கத் தெரியாதவர்கள், பிறரை பழிகூறி திரிபவர்கள் சொல்லும் கீழ்மையான சொற்களை கேட்டால் அதற்கு வருத்தப்படாதவர் போல அதனை பொருட்படுத்தாமல் நகர்ந்துவிட வேண்டும். அப்படி இல்லாமல் அப்படிப்பட்ட வம்பாளர்களின் வாயை அடக்குவதாக எண்ணி நாம் செய்யும் செயலானது ஊர் பொதுவிடத்தை தாளிட்டு வைக்க முயல்வது போலவே பிரயோஜனம் இல்லாத ஒன்றே. அதையே அம்பலம் தாழ்கூட்டுவார் என்று வம்புக்காரனின் வாய் பற்றி பழமொழி 400இல் சொல்லப்பட்ட பழமொழி இது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக செய்திகள். அனுமான் என்ற பெயருக்கு விளக்கம். ஆஞ்சநேயர் சூரியனை சிவந்த பழமென நினைத்து அதனை கைப்பற்ற வானத்தை நோக்கி தாவி பறந்து சூரிய மண்டலத்தை நோக்கி சென்றார். அப்போது இந்திரன் இது ஆஞ்சநேயருக்கு தீங்கு, உலகிற்கும் தீங்கு என்று அறிந்து தன் கையில் இருந்த வஜ்ராயுதத்தை ஆஞ்சநேயர் மீது வீசினார். அது தாடையில் தாக்கியதால் தாடை வற்றிய தோற்றமளித்தது. அது முதல் ஆஞ்சநேயருக்கு அனுமன் என்ற பெயர் ஏற்பட்டது. அனுமன் என்றால் வற்றிய கன்னம் உடையவன் என்று பொருள். இன்றைய விடுகதை. 9 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். முதல் 2 எழுத்துக்கள் நம் வாயில் இருக்கும் ஒன்றை குறிக்கும். முதல் மற்றும் கடைசி எழுத்து சேர்ந்து நம்மை வாசிக்க சொல்லும். மூன்றாவது கடைசி எழுத்தும் சேர்ந்தால் இட்லி மிளகாய் டேஸ் வரும். ஆறாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது எழுத்துக்களோடு சேர்ந்தால் கருணை வரும். தெய்வங்களை குறிக்கும் வார்த்தையும் வரும். எட்டாவது மற்றும் ஏழாவது எழுத்தோடு கோ என்ற எழுத்து சேர்ந்தால் ஓர் ஆப்பிரிக்க காடு வரும். கடைசி ஈரெழுத்துக்கள் சேர்ந்தால் புளித்த பொருள் ஒன்று வரும். மொத்தம் சேர்ந்தால் விடை என்ன வரும்? கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.